வணக்கம் YouTube and Facebook viewer, Satya U P S and பேட்டரிஸ்லேருந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வேளாண்குடி பெருமக்களுக்கு உதவுற மாதிரி ஒரு ஏழு H P solar water pumping system நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். சைட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா Dindigul மாவட்டம் தாராபுரம் பக்கத்தில் kallimandayam சொல்லிட்டு ஒரு ஏரியாவில் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம டீம் நைட்டோட நைட்டாக கிளம்பி காலையில் போய் மெட்டீரியல்லாம் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி டெலிவரி பண்ணிட்டோம் சைட்டில். சண்டே இன்ஸ்டாலேஷன் வச்சுருந்தோம். நம்மளோட டீம் எல்லாம் சண்டே எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஜேஜே பம்ப்ஸில் பார்த்தீங்கன்னா டிசி பம்பு, பிஎம்டிசி டெக்னாலஜி உள்ள பம்பு நம்ம இன்றைக்கி கஸ்டமருக்கு ரெஃபர் பண்ணியிருந்தோம். கிணறு ஒரு அறுபது அடி கிணறு. அந்த கிணத்துல வந்து ஏழு ஹெச்பி பம்பிங் சிஸ்டத்துக்கு நம்ம வந்து இன்றைக்கி சோலார் பம்பிங் சிஸ்டம் அமைச்சு கொடுக்க வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஐநூற்றி நாற்பதில் பதினாலு நம்பர் சாரி பதினாறு நம்பர் ஃபைவ் ஃபார்ட்டி வாட்ஸில் போட்டு கொடுத்துருக்கோம். Five facial Kirloskar panel structure எல்லாமே கஸ்டமர் நான் ரெடி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நம்ம அதுக்கு தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேனல் கொண்டு போய் டெலிவரி கொடுத்துருந்தோம். கஸ்டமர் பர்ஃபெக்டாக அவங்களோட ஆளை வச்சு ஸ்ட்ரக்சர்லாம் அடிச்சிட்டாங்க. நம்ம பார்த்திங்கன்னா ஏழு ஹெச்பி உள்ள கண்ட்ரோலர் வித் மோட்ரு, நீர்மூழ்கி மோட்ரு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு தக்காளி தோட்டத்துக்கு தான் அவங்க விவசாயம் யூஸ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து அந்த மோட்டரை ரன் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக மணி வந்து ஒரு மூணு ஐம்பது அந்த ரேஞ்சில் இருக்கும். நல்லா ஃபோர்ஸ் கிடச்சது. ஃபைவ் ஃபேசியல் பேனல்னால் டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரிஞ்சது நார்மல் பேனலுக்கும் இதுக்கும். நல்ல ஒரு அவுட்புட் வாட்டர் டெலிவரி.
வீடியோ கடையில் ஒரு ஃபோட்டோ கிளிக் அதை அனுப்பிச்சிருங்க.
கஸ்டமர் ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடு ஆகிட்டாங்க.
வரமாடா.
இது பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்க இடத்துலேருந்து எப்படியும் கம்பல்சரி ஒரு மூணு அடி நாலு அடி தள்ளி தான் அடிக்கும்.
பொறுமையாக தான் வரும் சௌகரியத்தில்.
இது வந்து ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. அதனால் அவ்வளோ ப்ரெஷர் நாங்கள் செக் பண்ண முடியல.
தூக்கி முட்றா கலச்சி.
கஸ்டமர் அடுத்த நாள் போட்டு பார்த்துட்டு நல்லாயிருக்கு பர்ஃபார்மன்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக ஒரு ஆறு அடி ஏழு அடிக்கு கம்பல்சரி தள்ளி ஊற்றும் இது. இதே மாதிரி உங்களுக்கு எதாவது பம்பிங் சிஸ்டம் போடணும், ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எதாக இருந்தாலும் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். எங்கேயா இருந்தாலும் நம்ம குறைந்த குறைந்த பட்ஜெட்டில் நல்ல தெளிவாக பர்ஃபெக்டான ஒரு D C A C water pumping system பண்ணி கொடுத்துடலாம். நம்மளோட டீமோட ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். Thanks for வாட்சிங் this video. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அமைக்கிக்கோங்க.